உங்கள் பக்கத்தில் தேவன் இருக்கிறார். நீங்க ஒருவரை நம்பிதானே இந்த இடத்துக்கு வந்தீங்க, ஒருவரை நம்பிதானே வந்தீங்க. அவர் உங்களை கைவிட்டுருவாரா? கைவிடாத தேவன், கைவிட மாட்டார். உங்களுக்காக பலியான தேவன், உங்களுக்காக உயிரவே கொடுத்தவர். உங்கள் உயிரை காப்பாற்ற மாட்டாரா? உங்கள் வாழ்க்கையை காப்பாற்ற மாட்டாரா? பலசாலியானவர்கள கூட்டிட்டு போறாங்க. ஆனா அவர்களே கருகி போயிடுறாங்க. ஆனா உள்ள விழுந்தவங்க முடி கூட கருகாம வெளியே வராங்க. அல்லேலூயா. யோசுவா கேக்குறா, பயப்படுறா, பதட்டப்படுறான். கர்த்தர் சொல்றாரு, நீ பயப்படாத. ஏன் தெரியுமா? நான் மோசே கூட இருந்தது போல நான் உன்னோடும் இருக்கிறேன். நீ உயிரோடு இருக்க நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு எதிர்த்து நிற்பது இல்லை. பாருங்க, உங்க Praise Lord. The great life family சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தேவன் நல்லவர். வாங்க, தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுவோம்னு பார்ப்போம். ஜெபம் பண்ணி ஆரம்பிக்கலாம். நல்ல ஆண்டவரே, ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம்ப்பா. நீர் நல்லவர், நீர் பெரியவர் அப்பா. உங்களுடைய அடியானை மறைத்து உங்களுடைய வார்த்தையை நீங்க வெளிப்படுத்துங்க. உங்களுடைய பிள்ளைகள் யாரெல்லாம் இந்த வார்த்தையை கேட்கிறார்களோ, யாரெல்லாம் கவனிக்கிறார்களோ, அவர் வாழ்க்கையில மிகப்பெரிய ஆசீர்வாதத்தையும் நன்மைகளையும் கட்டளையிடுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் ரொம்ப நல்லவருங்க. வாழ்க்கையின் போராட்டத்துல, வாழ்க்கையின் கஷ்டத்துல, வாழ்க்கையில இப்படிப்பட்ட சூழ்நிலையில போய்கொண்டிருக்கிற உங்களுக்கு தேவனுடைய வார்த்தை வருது. அது உங்களை வாழ வைக்கும். ஹல்லேலூயா. நிறைய பேர்த்துக்கு என்ன அப்படின்னா, உக்ரைன்ல போர் நடக்குதுங்க, ரஷ்யா உக்ரைன் போர் நடக்குது, இஸ்ரேல் போர் நடக்குது, இந்தியாவுல இன்னும் போர் ஆரம்பிச்சிட்டாங்க இப்படின்னு நிறைய கவலைகளோட இருக்கிறீங்க, கஷ்டத்தோட இருக்கிறீங்க. அதையெல்லாம் நினைச்சு வருத்தப்படாம இருங்க. தேவன் உங்க பக்கமாக இருக்கிறார். தேவன் உங்களுக்கு கொடுத்த தேசம் நல்ல தேசம், இந்த இந்திய தேசம். ஹல்லேலூயா. அதனால நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. ஏனென்று சொன்னால் வேதாகமத்தை எடுத்து பாருங்க. வேதாகமத்திலிருந்து வாழ்க்கையை பாருங்க. நிறைய பேர் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சூழ்நிலைகளையும் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய கஷ்டங்களையும், காய்ச்சல்னா போதும் உடனே ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிறாங்க. அந்த ஒரு பிரச்சனைனா போதும் உடனே அதுக்கு நான் தீர்வை தேடுறாங்க. இல்ல இல்ல, உங்களுக்கு தீர்வு கொடுக்கப்பட்டுருச்சு. சிலுவையின் மூலியமாக அவர் உங்களுடைய பாவங்களையும் உங்களுடைய கஷ்டங்களையும் துக்கங்களையும் எல்லாத்தையும் சுமந்து அவர் உங்களுக்கு நன்மையானதை கொடுத்திருக்கிறார். எப்பங்க கொடுத்தாரு, எப்படிங்க கொடுத்தாரு அப்படின்னு கேள்வி கேட்கிற உங்களுக்கு நான் சொல்றேன். அப்புறம் எதுக்குங்க வேதாகமத்தை படிக்கிறீங்க? வேதாகமம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத பாருங்க. வேதாகமம் என்ன சொல்லுதுன்னா, அவர் உங்கள் துக்கங்களை ஏற்றுக்கொண்டார், உங்கள் பாவங்களை அவர் சுமந்து கொண்டார், அதன் விளைவாக உங்களுக்கு நன்மையானதா வரும். ஏசாயா 53ல இயேசு என்பவர் எதற்காக பூமிக்கு வந்தார், அவருடைய காரியம் என்ன அப்படின்னு போடப்பட்டிருக்கு பாருங்க. அப்போ உங்களுடைய துக்கங்களை அவர் சுமந்து கொண்டார். நீங்க வருத்தப்படாம இருங்க. வாழ்க்கையில வெற்றியை பார்ப்பீங்க. வாழ்க்கையில உங்க குடும்பத்துக்கு ஏதாவது ஆயிருமோ, உங்களுக்கு நஷ்டம் ஏதாவது வந்துருமோ, கஷ்டம் ஏதாவது வந்துருமோ அப்படிங்கிற பதட்டமும் பயமும் உங்களுக்கு வேண்டாங்க. தேவன் உங்கள் பக்கமாக இருக்கிறார். உங்களை எதிர்த்து நிற்ப ஒருவனால முடியாது. இவன் யோசுவா கேட்கிறான், பயப்படுறான், பதட்டப்படுறான். கர்த்தர் சொல்றாரு, நீ பயப்படாத.
ஏன் தெரியுமா? நான் மோசே கூட இருந்தது போல நான் உன்னோடும் இருக்கிறேன். நீ உயிரோடு இருக்க நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு எதிர்த்து நிற்பது இல்லை. பாருங்க, உங்க வாழ்க்கையில அப்படிதான். ஒருவனும் ஒரு பிசாசும் பிசாசின் செயல்களும் எந்த கஷ்டங்களும் உங்களுக்கு எதிர்த்து நிற்பது இல்லை. நாடே பயப்படுதுங்க கோலியாத்தை கண்டு. தாவீதுன்னு ஒருத்தன் வந்து அந்த கோலியாத்தை முறியடிக்கிறான். பாருங்க, தேவன் செயலுக்கு முன்பாக, தேவனுடைய காரியத்துக்கு முன்பாக, தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த தேசத்துக்கு முன்பாக யாராலையும் எதுவும் செய்ய முடியாது. உங்க குடும்பத்திலையும் எதுவும் செய்ய முடியாதுங்க. உங்க குடும்பத்துக்கு எதிரான எந்த ஒரு சத்திரியின் எந்த ஒரு பிசாசின் கிரியையிலும் வேலை செய்யாது. பாருங்க என்ன நடக்குது, தானியேல் புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கு பாருங்க. அவங்க என்ன பண்றாங்க, கொண்டு போய் நெருப்புல போடுறாங்க. 7 மடங்கு அதிகமாய், என்னைக்கும் சூடாக்கப்படுறதை விட 7 மடங்கு அதிகமாய் சூடாக்கப்பட்ட அந்த நெருப்பு ஜோலையில அந்த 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 இதுல போடுறாங்க. பலசாலியானவர்கள் தான் அவங்களை கூட்டிட்டு போறாங்க. அந்த நெருப்பு சூடு அதிகமா இருக்கிறனால அந்த பலசாலியானவர்கள் கூட்டிட்டு போனாங்கல்ல, யாரை கூட்டிட்டு போனாங்க? சாத்ராக், மேசாக், ஆபேத் நேகோ என்பவர்களை கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போகும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, பலசாலியானவர்கள் தான் கூட்டிட்டு போறாங்க. ஆனா அவர்களே கருகி போயிடுறாங்க. ஆனா உள்ள விழுந்தவங்க முடி கூட கருகாம வெளியே வராங்க. அல்லேலூயா. சொல்லப்போனா அவங்க கூட்டிகிட்டே போகல, பக்கத்துலதான் போயிருக்கிறாங்க. அந்த பலசாலியானவர்கள் அவர்கள் அந்த அவங்க உள்ள கொண்டு போய் போடணும்னு போனவங்க பக்கத்துலதான் போயிருக்கிறாங்க, கருகிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களே தான் போயிருக்கிறாங்க. அல்லேலூயா. தேவன் நம்மோடு இருக்க ஒருவனும் எதிர்த்து நிற்க முடியாது. அதுதான் தேவனுடைய வார்த்தை. இல்லைங்க, சூழ்நிலை வருது, பிரச்சனை வருது, பயம் வருது, அதனால என்ன பயப்படாம இருங்க. அப்புறம் என்ன தேவனுடைய வாழ்க்கை? அப்புறம் என்ன தேவனுடைய வாழ்க்கை? அப்படி உங்க தேசத்துக்கு ஏதாவது வந்துருமா? உங்க குடும்பத்துக்கு ஏதாவது வந்துருமா? ஒரு தீங்கும் ஏற்படாது. எல்லா தீங்கும் எல்லா பாவமான காரியமும் சிலுவையிலே முடிக்கப்பட்டதுங்க. தைரியமா இருங்க. உங்கள் பக்கத்தில் தேவன் இருக்கிறார். நீங்க ஒருவரை நம்பிதானே இந்த இடத்துக்கு வந்தீங்க, ஒருவரை நம்பிதானே வந்தீங்க. அவர் உங்களை கைவிட்டுருவாரா? கைவிடாத தேவன், கைவிட மாட்டார். உங்களுக்காக பலியான தேவன், உங்களுக்காக உயிரவே கொடுத்தவர். உங்கள் உயிரை காப்பாற்ற மாட்டாரா? உங்கள் வாழ்க்கையை காப்பாற்ற மாட்டாரா? இந்த கடன் பிரச்சனை வந்து மீள மாட்டாரா? இல்லைங்க, உலகத்துல எப்படியோ நடக்குதுங்க. எப்படி நடந்தா என்னங்க? எப்படி நடந்தா என்ன? உன் பக்கத்திலே 1000 பேரும் உன் வலதுபுறத்திலே 16,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. உங்களுக்கு தீங்கு இருக்காதுங்க. தேவனை நம்புகிற பிள்ளைகளுக்கு தீங்கு இருக்காது. தேவனை யாரெல்லாம் நம்புறாங்களோ அவங்களுக்கு தீங்கு இருக்காது. தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த தேசத்துக்கு ஒரு தீங்கும் வராது. ஹல்லேலூயா. வராதுங்க. தேசத்துக்காக ஜெபம் பண்ணுங்க, உங்க குடும்பத்துக்காக ஜெபம் பண்ணுங்க. சத்தியத்தை எல்லா பிள்ளைகளையும் அறிந்து கொள்ளட்டும், நன்மைகளை பெற்றுக் கொள்ளட்டும். சங்கீதம் 23ல போடப்பட்டிருக்கிற நன்மையும் கிருபையும் உன்னை தொடரும், உன்னை தொடரும். தேவனை நம்புகிற பிள்ளைகளுக்கு நன்மையும் கிருபையும் மட்டும்தான் தொடரும். அது மட்டும்தான் தொடரும். பயப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க. என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, அந்த அந்த தானியேல்ல எத்தனை 3வது அதிகாரத்துல போடப்பட்டிருக்குது. அந்த பொற்சிலைய நீ வணங்கல, நீ வந்து இதுக்கு கீழ்ப்படியல அப்படின்னு சொல்லி இந்த ராஜாவே எதிர்பார்க்கிறான். கொண்டு போய் நெருப்புல போடப்பட்டா தேவ புத்திரருக்கு ஒப்பானவர் ஒருவர் கூட போறாராம். 3 பேர் தான் உள்ள தூக்கி போட்டா, 4வதா ஒருத்தர் உள்ள போறாராம். பாருங்க, அந்த ராஜா பயந்து பயப்பட்டு பதட்டப்பட்டு எப்படி இது சாத்தியமாச்சு பார்த்தா ஒரு வாசனை, முடி கருகுன வாசனை கூட வரலையா. ஹல்லேலூயா. எத்தனை பேர்த்துக்கு புரியுதுன்னு எனக்கு தெரியல. முடி கருகின வாசனை அந்த 7 மடங்காய் என்னைக்கும் சூடாக்கப்படுறத விட அதிகமாக 7 மடங்கு சூடாக்கப்பட்ட அந்த நெருப்பு எரியிற அந்த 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 இதுக்குள்ள முடி கூட கருகாம வெளியே வராங்கன்னு சொன்னா நினைச்சு பாருங்க, தேவனுடைய பாதுகாப்பு எந்த அளவுக்கு இருக்கும், எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. தேவனுடைய பாதுகாப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கும் அந்த அளவுக்கு தாங்க இருக்கும். சொல்லப்போனா அந்த காலத்துல அந்த நேரத்துல இயேசு அவர்களுக்காக உயிர் தியாகம் செய்யவில்லை, பலியாக கொடுக்கப்படவில்லை. ஒரு ஆட்டின் பலி, ஒரு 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 ஆட்டோட பலி இந்த அளவுக்கு வேலை செய்யும் சொன்னா உங்களுக்காக எனக்காக இயேசு கிறிஸ்துவே பலியாக இருந்திருக்கிறாருங்க, பலியாக இருக்கிறாருங்க. பலி கொடுக்கப்பட்டாச்சு, இன்னொரு பலி தேவையில்லை. மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் இயேசுவின் நாமம் இல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை. ஹல்லேலூயா. அப்படி இருக்கும்போது ஏன் கவலைப்படுறீங்க, ஏன் பயப்படுறீங்க? குழந்தைகளின் எதிர்காலம் நல்லா இருக்குங்க. உங்களின் எதிர்காலம் நல்லா இருக்கும். உங்கள் சந்ததி வாழ்ந்திருக்கும். ஜெபித்துக் கொள்ளுங்கள், தேவனிடத்தில் ஜெபித்துக் கொள்ளுங்கள். உங்கள் ஜெபங்கள் ஒன்றும் வீணா போகாது. தேவனிடத்துல பிரியமா இருங்க, தேவனிடத்துல பிரியமா இருங்க, நீங்க விசுவாசமா இருங்க. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று இயேசு சொல்றாருங்க. தேவனுடைய வார்த்தையில நிலைத்திருங்கள். தேவனுடைய வாழ்க்கை என்னவென்று நீங்க பார்ப்பீங்க. தேவனுடைய வாழ்க்கை என்னன்னு நீங்க பார்ப்பீங்க. தோற்று போக மாட்டேன். பயம் பயம், என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ, தூக்கம் வராத அளவுக்கு பயம், போராட்டம், போராடிக்கிட்டே இருக்கணுமா? இல்ல இல்ல, நீங்க ஏன் போராடுறீங்க? நீங்க கூலா இருங்க. விசுவாசி பதறான், பதறமாட்டான். விசுவாசிக்கிறவன் பதறமாட்டான். பொறுமையா இருங்க. தேவன் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். உங்கள் வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளுக்காக இருக்கட்டும், இந்த தேசத்தின் பிரச்சனைக்காக இருக்கட்டும், தேவன் யுத்தம் பண்ணுவார். நிச்சயமாய் பண்ணுவார், பண்ணி கொண்டிருக்கிறார். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஹல்லேலூயா. தேவன் உங்க பக்கமா இருக்கிறாருங்க. நீங்க பயத்தை காட்டுறீங்க. இந்த தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. மற்றவர்களுக்கு பிரயோஜனமா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம போடுற தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு வந்து சேரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you.